திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிக சிந்தனை. இன்றைய தினம் நமக்கு ஏழாவது எட்டாவது பாடல்கள் பற்றிய சிந்தனை. இந்த ஏழாவது பாடல்ல இந்த நமச்சிவாய மந்திரத்தினுடைய அருமையினால் இந்த அடியார்களுக்கெல்லாம் தொண்டர்கள் இல்லையா, அந்த தொண்டர்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரும் பேர் கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடல்ல நமக்கு சொல்லியிருக்கிறார். அவங்க அந்த தொண்டர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்னா, இந்த உலக பற்றை எல்லாம் விட்டவர்கள், மேம்பட்ட வீட்டு நெறிதான் வேணும் அப்படிங்கிற விருப்பம் உடையவர்கள். அந்த நெறியிலே வீடு பேரு தான் வேணும்னு இருக்கிறதுனால அந்த வீட்டு நெறியில நிற்கின்றவர்கள். இந்த உலகினில் வீடினார், அதை சொல்லுகிற பொழுது இந்த உலக பற்றிலிருந்து விடுபட்டவர்கள். அவங்கெல்லாம் விழுமிய தொண்டர்கள், ரொம்ப மேம்பட்ட தொண்டர்கள். அவங்கெல்லாம் என்னன்னா அப்படி கூடி நின்றார்கள். நானும் அவங்களோட கூடி நின்றேன். அடியேனும் அந்த தொண்டர்களினுடைய நெறியில அவர்களோடு கூடி நிற்கின்ற பேரு பெற்றேன். அப்படி அந்த பேரு கிடைத்த அந்த அடியார் கூட்டம் கிடைத்த உடனே ஓடி சென்று அவர்களோடு இருந்து கொண்டேன். அப்படி போன உடனே அவங்கெல்லாம் அந்த நெறியிலே விரைந்து செல்லுகின்ற தன்மையை பார்த்த உடனே நானும் அவர்களோடு ஓடினேன். அப்படி ஓடி சென்று நான் கண்டு நின்றது என்ன அப்படின்னு சொன்னா, எம்பெருமானுடைய திருவுருவத்தை காணக்கூடிய பேரு பெற்றேன். திருவுருவம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல ஏதோ ஆஹ் இறைவனுடைய ஆஹ் கண்ணு காது முக்கோட இறைவனுடைய உருவம் தெரிந்தது அப்படிங்கிறது இல்லை. இங்க இறைவன் பதி என்ற இறைவனுடைய உண்மை இயல்பு எனக்கு புரிந்தது அப்படிங்கிறார். அது என்ன உண்மை இயல்பு? சித்தாந்தத்துலதான் நம்ம அந்த சொரூப இலக்கணம் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவனாக இருக்கின்ற அந்த எம்பெருமான் தன் வயத்தனாய் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி நிற்கின்ற தன்மையோடு ஐய அந்த தூய அஹ் பிரகாசம் அறிவு வடிவாக இருக்கின்ற அந்த தன்மை, ஆக பேரறிவு பிழம்பாக அந்த பேராற்றலோடு பேரருளோடு பேர் இன்ப பொருளாக இருக்கின்ற அந்த தன்மையை அங்கே என்னால் உணர முடிந்தது. அது உண்மை உண்மையிலேயே காண்டல் அப்படிங்கிறது இந்த இடத்துல உணர்தல் தான். அப்படி நான் ஓடி சென்று அவங்களோடு சேர்ந்து அந்த எம்பெருமானுடைய அந்த உண்மை சொரூபத்தை அங்கே தெளிந்து நின்றேன், உணர்ந்தேன். அப்படி உணர்ந்து நின்ற பொழுதுதான் அப்படி அந்த அந்த உணர்வுக்குள் என்னையும் நாடினேன், இறைவனை நாடினேன், என்னையும் நாடி நின்றேன். அப்படி நாடி நிற்கின்ற பொழுது அங்க என்ன எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா அஞ்செழுத்து மந்திரம் தெரிந்தது. அப்படி நான் நாடிய பொழுது அங்கே எனக்கு ஆஹ் நாடப்பட்ட பொருளாக இருந்தது எது அப்படின்னு சொன்னா நமச்சிவாய அப்படிங்கிற அந்த அஞ்செழுத்து தான். அப்ப அந்த அஞ்செழுத்தே அங்கே நாடிற்று என்று இந்த பாடல்ல ரொம்ப அருமையோடு ஒரு தன் அனுபவமாக காட்டியிருக்கின்றார். வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நேரி கூடி சென்றலும் என்று தன்னுடைய அனுபவத்தை அந்த இடத்துல எப்படி சொல்றாரு பாருங்க. ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடேற்று நமச்சிவாயவே. இப்படி அருமையோடு இந்த ஏழாவது பாடலிலே காட்டிய அப்பர் பெருமான் அடுத்த எட்டாவது பாடலிலே இந்த அகத்திற்கு, இந்த நல்ல அகத்திற்கு நல்ல விளக்காக இருப்பது நமச்சிவாயம்தான் என்று அந்த கருத்தினை சொல்ற. ஆக விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புடையது. விளக்குங்கிறதுக்குள்ள பொருள் என்னது அப்படின்னா விளக்கம் தருவது. நமக்கு புரியாமல் இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு புரிதலை தருவது விளக்கு. அத உணர்த்துற. வீட்டுல வந்து விளக்கு ஏத்துறோம். அப்படி ஏற்றுகின்ற விளக்கு வந்து புற இருளை நீக்கி நமக்கு பொருளை பொருளினுடைய தன்மையை உணர்த்துகின்றது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. சரி, அதே மாதிரி சொல் அக விளக்கது ஜோதி உள்ளது. சொல்லுல இருக்கிற விளக்கம் அப்படிங்கிறதான் நமக்கு அகத்திலே ஒளியை மேம்படுத்துவதாக இருக்கும். அத இந்த இடத்துல சொல்றார். அப்ப ஆஹ் சொல்ல அக விளக்கு அங்க உள்ளத்திலே ஒரு பிரகாசத்தை, அக ஒளியை தரும். அடுத்தது பல்லக விளக்கு. இந்த பல்லக விளக்கு அப்படிங்கிறது என்னன்னா பல கேள்விகளுக்கு அங்கே நமக்கு விளக்கம் தரும். இப்போ உள்ளத்துல இருக்கிற இந்த விளக்கம், இந்த பிரகாசம் அப்படியே நாம் கண்மூடி சிந்திக்கின்ற பொழுது பல ஐயங்களை தீர்ப்பதாக இருக்கும். பல்ல அக விளக்கு அது. அப் அந்த மாதிரி பல சமயத்தவரும் காணக்கூடியதாக இருப்பது, பலரும் காண்பது.
நல்ல விள இந்த விளக்கத்தை தான் பல அகச்சமயத்தவர்கள் கண்டு நிற்கின்ற தன்மையை இங்கே சொல்ற. அப்படிப்பட்ட அந்த விளக்கத்தை தருவது உண்மையில் எது அப்படின்னு சொன்னா, இந்த நல்ல உள்ளத்துல விளங்கி நிற்கின்ற, இப்ப ஞானம் நிறைந்த நல்ல உள்ளத்திலே விளங்கி நிற்கின்ற இந்த நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்து தான் நமக்கு எல்லா வகையான விளக்கங்களையும் தந்து நிற்பதுங்கிறத தான் இந்த பாடல்ல நமக்கு அருமையோடு அப்பர் பெருமான் உணர்த்தி இருக்கின்றார். பல்லக விளக்கது பலரும் காண்பது நல் அக விளக்கது நம சிவாயவே. இப்படிப்பட்ட நமச்சிவாய பதிகத்தை நாளும் ஓதி நாமும் மிகச்சிறந்த விளக்கங்களை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.